ஊட்டி நீலகிரி மாவட்ட சேர்ந்த கூடலூரில் அடிக்கடி காட்டு யானைகள் காட்டு மாடுகள் பொதுமக்களை தாக்கி வருவதோடு அடிக்கடி பொதுமக்கள் தங்கி இருக்கிற இல்லத்துக்கே சென்று வீடுகளை சூறையாடுகிறது. பொதுமக்கள் பலமுறை வனத்துறை அதிகாரியிடம் புகார்கள் கொடுத்தும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உள்ளது என்பது வருத்தமான செய்தி. நேற்று மாலை கூடலூர் புஷ்பகிரி அருகே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் தார் சாலையில் ஒரு காட்டு யானை தாறுமாறா தனது தாக்குதலை தொடங்கிவிட்டது. பொதுமக்கள் பலமுறை வனத்துறை அதிகாரியிடம் புகார்கள் கொடுத்தும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உள்ளது என்பது வருத்தமான செய்தி. நேற்று மாலை கூடலூர் புஷ்பகிரி அருகே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் தார் சாலையில் ஒரு காட்டு யானை தாறுமாறா தனது தாக்குதலை தொடங்கிவிட்டது. இதில் 4 சக்கர வாகனம் பல பலத்த சேதம் அடைந்தது. உயிர் பிழைத்தால் போதும் என்று மக்கள் ஓட்டம் பிடித்தனர். காட்டு யானைகளின் அடாவடிக்கு அரசாங்கம் ஓர் தீர்வு எப்போது காணப் போகிறது? படப்பிடிப்பு தொகுப்பு ஸ்ரீதேவி, Veerathalaimurai நிருபர், ஊட்டி கூடலூர்.
ஹலோ, ഈ പുഷ്പഗിരിൻ്റെ താഴെയായിട്ട് ആന വന്നിട്ടേ ഈ നേരത്ത് ഈ വണ്ടീനെ തട്ടി ആന പോയിട്ടുണ്ട്. ഒന്നാം മൈൽസ് റോഡ് പുഷ്പഗിരിൻ്റെ കുറച്ച് താഴെയായിട്ട്.
அருகே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் தார் சாலையில் ஒரு காட்டு யானை தாறுமாறா தனது தாக்குதலை தொடங்கிவிட்டது. இதில் 4 சக்கர வாகனம் பல பலத்த சேதம் அடைந்தது. உயிர் பிழைத்தால் போதும் என்று மக்கள் ஓட்டம் பிடித்தனர். காட்டு யானைகளின் அடாவடிக்கு அரசாங்கம் ஓர் தீர்வு எப்போது காணப் போகிறது? படப்பிடிப்பு தொகுப்பு ஸ்ரீதேவி, Veerathalaimurai நிருபர், ஊட்டி கூடலூர்.